திருச்சிற்றம்பலம். சங்கத்தமிழில் 8 தொகை 10 பாட்டு. இந்த 8 தொகையில் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, பதிற்றுப்பத்து, புறநானூறு, பரிபாடல். 10 பாட்டில் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம், மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை. இவ்வாறாக 10 பாட்டில் திருமுருகாற்றுப்படை அமைந்துள்ளது. இதனை பாடியவர் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர். பாடப்பட்டவர் முருகப்பெருமான். திணை பாடான் திணை, துறை ஆற்றுப்படை, பாவகை ஆசிரியப்பாவில் அமைந்தது. இந்த திருமுருகாற்றுப்படையில் உள்ள மொத்த பாடல் வரிகள் 317. 10 பாட்டு என வழங்கப்படும் நூல்களுள் முதலில் வைத்து போற்றப்படுவது திருமுருகாற்றுப்படை. 12 திருமுறை பகுப்பில் இது 11வது திருமுறையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்நூலை இயற்றியவர் மதுரை கணக்காயர் மகனார் நக்கீரனார். இவரது இயற்பெயர் கீரன் என்பதாம். நெடுநல்வாடையை இயற்றியவரும் இவரே. இது கடைச்சங்க நூல்களில் ஒன்று என்பது மரபு வழி செய்தியாகும். இது பிற்காலத்தில் எழுந்த நூல் என்றும் கருதுவது உண்டு. எனினும் ஆய்வறிஞர்களில் பெரும்பாலானோர் கருத்து இது சங்க நூல் என்பதே ஆகும். செந்தமிழ் தெய்வமாகிய முருகப்பெருமானை பாட்டுடை தலைவனாக கொண்ட இந்நூல் 317 அடிகளை கொண்ட ஆசிரியப்பாவால் ஆக்கப்பட்டுள்ளது. ஆற்றுப்படுத்தல் என்னும் சொல் வழிப்படுத்தல் என்னும் பொருள்படும். முருகாற்றுப்படை எனும்போது வீடு பெறுதற்கு பக்குவமடைந்த ஒருவனை வீடு பெற்ற ஒருவன் வழிபடுத்துவது என பொருள்படும் என்பது நச்சினார்க்கினியர் கூற்று. திருமுருகாற்றுப்படை 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பகுதியும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றையும் பாராட்டுவனவாக அமைந்துள்ளது. இவற்றுள் முதற் பகுதியில் திருப்பரங்குன்றமும், இரண்டாவது பகுதியில் திருச்சீரலைவாய் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூர் தலமும், மூன்றாவதாக ஆவினன்குடி, திரு ஆவினன்குடி என்கின்ற பழனி, நான்காவதாக திருவேரகம் என்று சொல்லக்கூடிய சுவாமிமலை, ஐந்தாவதாக குன்றுதோறாடல் என்று சொல்லக்கூடிய திருத்தணிகை, ஆறாவதாக பழமுதிர்ச்சோலை ஆகிய படை வீடுகள் இங்கே பேசப்படுகின்றன.
திருமுருகாற்றுப்படை இறைவன் அருளை பெற ஆற்றுப்படுத்துகிறது. திருமுருகாற்றுப்படை நூல் மட்டும் ஆற்றுப்படுத்தும் தலைவனான முருகப்பெருமானின் பெயரில் அமைந்துள்ளது. நக்கீரர் ஆற்றுப்படை நூலுக்கும் பெயரிடும் மரபிலும் புதுமையினை புகுத்தியுள்ளார். பொருணன், சிறுபாணான், பெரும்பாணான், கூத்தர், விரலி, புலவர் என ஆற்றுப்படுத்தப்படும் இரவலர் பெயரில் ஆற்றுப்படை நூல்கள் அமைவது வழக்கம். திருமுருகாற்றுப்படை நூலுக்கு அமைந்த பழமையான உரைகள் 5. நச்சினார்க்கினியர் உரை, கவிப்பெருமாள் உரை, பரிமேல் அழகர் உரை, பரிதியார் உரை, பழைய உரையாசிரியர் உரை. இந்த 5 உரைகளையும் தொகுத்து காசி மடம் வெளியிட்டுள்ளது. துன்பம் நீங்கி வாழ்வதே இன்பம். பொருள் செல்வம் இருந்தால்தான் இந்த உலகில் இன்பமாக வாழலாம். இதைப்போல் இறப்புக்கு பின் உள்ள மறுமை உலக வாழ்க்கைக்கு அருள் செல்வம் வேண்டும். பொருள் செல்வத்தை அடைவதற்கு ஒரு வள்ளலிடம் செல்வதற்கு வழி சொல்லுபவை. நாம் முன்பு கண்ட ஆற்றுப்படை பாடல்களும் பத்துப்பாட்டின் மற்ற 4 ஆற்றுப்படை இலக்கியங்களும் அருள் செல்வத்தை அடைவதற்காக உலகையெல்லாம் படைத்து அழித்து காக்கும் வள்ளலாகிய இறைவனிடம் செல்வதற்கு வழி கூறுவதுதான் இந்த திருமுருகாற்றுப்படை. இதற்கு முருகு, புலவர் ஆற்றுப்படை என்ற வேறு பெயர்களும் உள்ளன. இந்த திருமுருகாற்றுப்படையில் முதலாவதாக கூறப்படக்கூடிய தலம் திருப்பரங்குன்றம். மந்தியும் அறியா மரண்பயில் அடுக்கத்து சுரும்பும் மூசா சுடற்பூங்காந்தால் பெருந்தன் கண்ணி மிளைந்த சென்னியன் என்று இந்த வர்ணிக்கிறார் நக்கீரர். வண்டுகளால் எச்சில் படாத காந்தல் மலர்களால் ஆன கண்ணியை தலையில் சூடிய முருகனினுடைய தோற்றத்தை இந்த பாடலில் சொல்கிறார். அடுத்ததாக திருச்செந்தூர் இரண்டாவது பகுதி செந்தில் என்றும் இன்று வழங்கும் திருச்சீர் அலைவாய் காட்டப்படுகிறது. அங்கு எழுந்தருளி அன்பர்களுக்கு அருள் வழங்கும் முருகனின் சிறப்புகளை நக்கீரன் பாடுகிறார். முருகனின் பிணிமுகம் என்னும் யானை ஊர்தி பாடப்படுகிறது. 6 முகங்களின் செயல்களும் 12 கைகள் ஆற்றும் பணிகளும் கூறப்படுகின்றன. அடுத்ததாக திரு ஆவினன்குடி என்னும் பழனிமலையில் எழுந்தருளும் முருகப்பெருமானின் அழகு தோற்றம் காட்டப்படுகிறது. முனிவர், தேவர் மற்றும் ருத்திரர், திருமால் முதலிய தெய்வங்களும் முருகனை வழிபடுகின்றனர். பிரணவம் என்னும் மந்திரம் தெரியாததால் முருகனால் சிறையில் அடைக்கப்பட்டான் பிரம்மன். அவனை விடுவிக்குமாறு இவர்களெல்லாம் வந்து வழிபடுவதாக நக்கீரர் பாடுகிறார்.
ஏரகம், திருத்தணிகை மற்றும் குன்று தோராடல் மூன்று தீ வளர்ந்து அந்தணர்கள் வழிபடும் திரு ஏரகம் சென்றாலும் முருகன் அருள் கிடைக்கும் என பாடுகிறார். திருத்தணிகை முதலிய குன்றுதோறும் அழகிய மகளிருடன் கைகோர்த்து ஆடல் கோலத்துடன் அமைந்த தோற்ற பொலிவை கண்டு மகிழச் சொல்கிறார். பழமுதிர்ச்சோலை சென்று பணிந்து வேண்டுக. அடுத்ததாக பழமுதிர்ச்சோலை சென்று முருகனை கண்டு அருள் பெறலாம் என முடிக்கிறார் நக்கீரர். தினை அரிசியை பரப்பி வைத்து ஆட்டுக்கிடாயை அறுத்து பலி செய்யும் ஒவ்வொரு இடத்திலும் வந்து வேற்றுமை பாராமல் அடியவர்க்கு அருள் செய்வான் முருகன் என்று பாடுகிறார். இறைவனின் எங்கும் நிறைந்த தன்மை இவ்வாறாக காட்டப்படுகிறது. பின்வரும் தொடர்களில் ஆற்றுப்படை என்று சொல்லக்கூடிய இந்த முருகாற்றுப்படையில் நாம் திருமுருகாற்றுப்படையில் 6 படை வீடுகளை பற்றிய அந்த பாடல்களையும் அதற்கான விளக்கத்தையும் சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.